ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் தான் செல்லவாப்பா மீண்டும் வந்திருக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஸ்பெஷலான இன்றைக்கி நண்டு கிரேவி செய்யலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், அதுக்கு உண்டான எல்லா ஐட்டங்களும் இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நண்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இதில் வந்து மஞ்சள் உப்பு போட்டு கலக்கி வச்சுக்கிறணும். அதுக்கு உண்டான தேவையான மல்லித்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள், இஞ்சி பூண்டு, பெப்பர் மசாலா, கிரேவி சில்லி, மஞ்சப்பொடி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தக்காளி, வெங்காயம், அது போக தேங்காய் பால். தேங்காய் பால் போட்டாலும் தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்காக போட்டு வச்சுருக்கேன். புளி வேறு தந்துடு, கடைசியாக புளி ஊற்றிக்கணும். இப்போ நண்டு கிரேவிக்கு 3 ஸ்பூன் நம்ம தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஆஹா, என்ன மனம்! இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நம்ம வீட்டு பிள்ளை கருவேப்பிலை, இலை ரம்பலை, பச்சை மிளகாய், இதெல்லாம் முதல்ல போட்டு தாளிச்சிக்கிறணும். இதில் மனம் பொன்னிறமாக வரும்போது, லைட்டாக வரும்போது நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். எப்பயுமே வந்து இந்த கிரேவி செய்யும்போது வந்து இந்த வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம அழகான பொன்னிறமாக எடுக்கிறோமோ அதனால தான் அந்த டேஸ்ட்டே கொடுக்குது. அதை நீங்கள் முதல்ல கவனிச்சிக்கிறணும் வியூவர்ஸ். இந்த வெங்காயம் போடும்போது தயவுசெய்து கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கிறணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும், உங்களுக்கு ருசியும் கொடுக்கும். இது ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வந்து அப்படியே தம்மில் போடலாம். அப்புறம் கட்டி கொடுக்குமா தக்காளி நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னு சொன்னால் அது நல்ல கிரேவி கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சத நண்டாக பார்த்து வாங்கணும். நண்டு வாங்குறது பிரச்சனை இல்லை. நண்டு வாங்கும்போது இந்த இடம் வந்து நல்லா பெருசாக இருக்கணும். பெண் நண்டு தான் நல்லாயிருக்கும். ஆண் நண்டில் வந்து கம்மியாக தான் சதை இருக்கும். பெண் நண்டில் வந்து நல்லாயிருக்கும். இது ஸ்பெஷல் மசாலா. இது வேணுங்கிறவங்க நம்ம இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணி எதுக்கு வச்சுக்கிறோம்னு சொன்னால் நம்மளை அப்பப்போ வந்து மறந்துடக்கூடாது. அதற்காக கொஞ்சம் நம்ம மாற்றினாலும் டேஸ்ட்டு போயிடும். பொன்னிறமாக மாறிச்சு பாருங்கள். இந்த நேரம் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், மசாலாக்கள் ஒன் பை ஒன்னாக இஞ்சி பூண்டு, பூண்டு நிறையா விடணும், இது பண்ணணும். பூண்டு மட்டும் கிடையாது, இதோட இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச தக்காளி விடுறோம்.
இப்போ இந்த லெவலில் நம்ம நண்டை முதல்ல போடுறோம். இப்போ நண்டை போட்டு 2 மினிட்ஸ், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதோட மசாலா ஏன் இப்போ போடணும்னு சொன்னால், அந்த மசாலா போட்டால் தான் அந்த நண்டில் உள்ள இதில் கம்ப்ளீட்டாக ஏறும். நான் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன், திருப்பி சொல்கிறேன். நண்டு மசாலாவுக்கு கம்ப்ளீட்டாக பெப்பர் தேவைப்படும், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணால் தான் இதாகும். அப்புறம் வந்து நம்மளுடைய மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு இதை வந்து அப்படியே பொன்னிறமாக ஸ்லோவாக வச்சிடணும். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சிருங்க இந்த நேரத்தில். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க புளி ஊற்றுறோம். இந்த புளி மசாலாத்தூள் எல்லாமே செட் ஆகும்போது தான் நமக்கு இதை இனிமேல் ஆப்பை வந்து இனிமேல் இந்த மாதிரி ஆப்பை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா நண்டு உடஞ்சிடும். அதுக்காக தயவுசெய்து பெரிய ஆப்பைகள் போட்டு இது பண்ணாதீங்க. அந்த கிரேவி தொக்கை இருக்கட்டும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வியூவர்ஸ் கொஞ்சம் காத்துருங்க. டேஸ்ட் வியூவர்ஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் பால் மட்டும் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா அது அப்படியே செட் ஆகிடும். அவ்வளோதான். நீங்கள் எதிர்பார்த்த நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இனி நம்ம அடுப்பை அமர்த்த போகிறோம். Thank you viewers, இது வரைக்கும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. இனிமேல் இதை பார்த்துட்டு நீங்கள் நிறைய நான் உங்களுக்கு தேவையான ரெசிபீஸ் என்னென்ன வேணுமோ உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். என்னுடைய இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் செல்லவாப்பா. Bye bye.